புளியம்பட்டி அரசு பள்ளியில் மாநில அளவிலான ஹாக்கி போட்டி. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் ஒன்றியம் போச்சம்பள்ளி அடுத்த புளியம்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாநில அளவிலான ஹாக்கி போட்டி செய்யாறு செஸ் டெவலப்பர்ஸ் மற்றும் பேர்வே என்டர்பிரைசஸ் இணைந்து நடத்திய மாநில அளவிலான ஆடவர் மற்றும் மகளிர் ஹாக்கி போட்டி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் முதுநிலை மேலாளர் வெளியுறவுத்துறை பேர்வே என்டர்பிரைசஸ் டி பிரசாத் தேவராஜ் தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். புளியம்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் துரைராஜ், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ்.ஆர். ரங்கநாதன், முன்னாள் ஊராட்சி கவுன்சிலர் அம்மன் ராஜா, பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் சிவசங்கர், பள்ளி மேலாண்மை குழு தலைவி ஸ்வீதா மற்றும் துணைத் தலைவி இந்துமதி, ஆக்கி மாவட்ட செயலாளர் ஞானசேகரன், துணை செயலாளர் குமரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். போட்டியில் ஏராளமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். உதவி தலைமை ஆசிரியர் பழனி, கணித ஆசிரியர் குமார், ஆங்கில ஆசிரியர் மணிகண்டன், உடற்கல்வி ஆசிரியர்கள் ஜமுனா, புஷ்பலதா, தாவரவியல் ஆசிரியர் கோடீஸ்வரன் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் கழக நிர்வாகிகள் முருகவேல், ரவீந்தர், பிருந்தா, கேசவன், விஜயன், ஜாபர் கான் ஆகியோர் கலந்து கொண்டனர். இறுதியாக வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு கோப்பைகள் மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் பயிற்சியாளர்கள் இரண்டு விளையாட்டு வீரர்களுக்கு கேடயங்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டன. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கிரேஸ் ஸ்போர்ட்ஸ் அகாடமி நிறுவனர் கோபிநாத் செய்திருந்தார்.